அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுரக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த சுரக்காய் பொரியலில் நம்ம நிலக்கடலையெல்லாம் வறுத்து போட்டு செய்யும் பொழுது இந்த சுரக்காய் பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து பானல் வச்சுட்டு அதில் நிலக்கடலையெல்லாம் நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம், தோல் நீக்கிட்டு. அதுக்கப்புறமா அதே பானலில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம், இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 கொத்து கருவேப்பிலையும் அதிலே போட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா பூண்டு இருக்குங்கள்ல, பூண்டை வந்து நல்லா ஒரு 10 பல்லு பூண்டை வந்து பொடுசாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். பூண்டு வந்து நம்ம தட்டியும் போட்டுக்கலாம், இல்லை பொடுசாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த சுரக்காய் பொரியலுக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்கறதே வந்து இந்த பூண்டு தான், நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு நல்லா வறுபட்ட உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமும் போடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டும் கூட ஹெல்த்தியும் கூட தான். என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, அதனால் இன்றைக்கி பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டேன். பெரிய வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய தக்காளியை வந்து பொடுசாக கட் பண்ணி அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு சொரக்காவை எடுத்துக்கோங்க. உங்கள் நல்லா பிஞ்சு சொரக்காவாக இருந்தால் நம்ம தோல் கூட எடுக்க தேவையில்லை, அதை கழுவிட்டு பொடுசாக கட் பண்ணி நம்ம அப்படியே கூட சேர்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு தோல் வேணான்னா நீங்கள் தோல் நீக்கிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லைட்டாக தான் வந்து தோல் எடுத்துக்கிட்டேன். நல்லா பொடுசாக கட் பண்ணி அந்த சொரக்காவையும் அதோட வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா அந்த சொரக்காவை அதோட போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ நம்ம இதை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் நல்லா வதக்கி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு மஞ்சத்தூள் இப்போல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. இது ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அதுலேயே சொரக்கால தண்ணி விட்டு நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 2 ஸ்பூன் தான் வந்து சாம்பார் பொடி போட்டேன். அதையெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சொரக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, ஏற்கனவே வந்து சொரக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் நம்மளுக்கு நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அந்த 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சொரக்காயில் அந்த தண்ணியெல்லாம் இழுத்து சொரக்காய் வந்து சூப்பராக பூ போல் வெந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த நிலக்கடலை, அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டால் போதும். ரொம்ப விட்டோம்னா பவுட்ரு ஆயிரும். இந்த மாதிரி குருணையாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வாயில் கடிப்படும் பொழுது அந்த சாப்பாட்டோடு சாப்பிடும் பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டு நல்லா அந்த சொரக்காய் மேலே அந்த நிலக்கடலையெல்லாம் வறுத்து போட்டதை போட்டு நல்லா கிண்டிட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த சொரக்காய் பொரியல். அதே மாதிரி இந்த சுடு சாப்பாட்டில் போட்டு இந்த சொரக்காய் பொரியலை நம்ம பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது அந்த கடலை வாசம், அந்த பூண்டு வாசம் அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சொரக்காய் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த சைடிஷ் எதுவுமே தேவை கிடையாது. அப்படியே நம்ம சாப்பாட்டில் போட்டு நம்ம சாப்பிடலாம். Okay friends, bye friends.